அடுத்த 25 நிமிஷம் ரொம்ப சவாலாக இருக்க போகுது. இந்த மலைக்குள்ள நம்ம ஏற போகிறோம். என்ன நடந்தாலும் இந்த மரத்துடைய இதை வச்சு தான் நம்ம அடுத்த ஸ்டெப் ஏறி போக போகிறோம். திக் திக்குன்னு தான் இருக்க போகுது. வாங்க போகலாம். டீப் ஜங்கிள்குள்ள போன மாதிரி இருக்கு.
ஆ.
அடர்ந்த காடு தான் உண்மையிலே.
ஆமாம். ம்.
ஏதாவது ஒன்று எதிரில் வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
எதிரில் வந்துச்சுன்னா நம்ம எப்படி ஒதுங்கணுமோ அப்படி ஒதுங்கிக்கிட வேண்டியது தான். எங்கே இந்த காட்டுக்குள்ளே எங்கே ஓடுறதுக்கு?
யானை வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்?
நம்ம தூரத்துல இருந்து யானை பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி ஒதுங்கி போகணுமோ அப்படியே ஒதுங்கி போயிட வேண்டியது தான்.
இஞ்சிக்குழி கிராமம். இவ்வளவு தூரம் நடக்க விட்டு மலையேற விட்டு பாட்டிமா உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ஆ. வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம்.
ஆள் ரொம்ப மெலிஞ்சிட்டாங்களே.
ஆள் ரொம்ப மெலிச்சிட்டாங்க.
ஆச்சி எப்படி இருக்கிய? குரலே வரமாட்டேங்கு. கலெக்டர் அப்புறம் வந்து பார்த்தாரா?
அப்புறம் வரல, அங்கே மாறி போயாச்சு.
வரல. உங்களுக்கு பார்க்கணும் போல இருக்கா அவரை?
ஆமாம், இந்த ஐயா பார்க்கணும், முடியல பார்க்கறதுக்கு. இல்லை, இனிமேல் நீங்கள் வரும்போது நான் இருக்கோ இல்லையோ, செத்து போனோ இருக்குது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ 20-30 வருஷம் இருப்பீங்க.
இருந்தால் நல்லது.
ஒவ்வொரு நாளும் நாம் எல்லாரும் ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் உடல் சோர்வாக இருந்தாலும் சரி, உள்ளம் சோர்வாக இருந்தாலும் சரி, ஆற்றுல போய் ஒரு முங்கு போட்டு வந்தால் எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறது தான் தாமிரபரணி கரையோர மக்கள் எல்லோருடைய நம்பிக்கையாகவும் இருக்கு. வருஷம் முழுதும் வற்றாத ஜீவநதியா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய தாமிரபரணி உற்பத்தி ஆகிற இந்த Pothigai மலையில தான் பல அமானுஷ்யங்களும் அதிசயங்களும் அற்புதங்களும் கொட்டி கிடக்குது. அந்த அதிசயங்கள்ல ஒண்ணுதான் kuttyamma patty. யார் அந்த குட்டியம்மான்னு கேக்குறீங்களா? அவங்கள பாக்குறதுக்காக தான் நாம இந்த டேமை கடந்து காட்டுக்கு அந்த பக்கம் போக போறோம். வாங்க போகலாம். கிறிஸ்துராஜண்ணா, ஃபர்ஸ்ட் டைம் வந்து உட்காந்துட்டீங்களா?
ஆ, சொல்லுங்கள் சார்.
என்னண்ணா போட்டை காணும்?
போர்டு இந்த இப்போ வரும்.
எத்தனை வாட்டி வந்தாலும் திரும்ப திரும்ப பார்க்கும்போது சளைக்காத ஒரு இடம் இல்லை.
ஆ. சளைக்காத இடம்னா நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்க? இந்த கரையில் உட்காந்துருக்கோம்.
ஆ.
டேமுக்கு அந்த பக்கம் இருந்து போட்டு வரணும்.
ஆமாம், அந்த அந்த இந்த கரையில் தான் நிற்கும்.
நிற்கும். ஆ
ஆனால் இப்போ ஆளை எடுக்கிறதுக்கு அந்த கரையில் போயிருக்கு.
சரி சரி. தகவல் கொடுத்துட்டீங்களா?
போயிட்டு ஆ, தகவல் கொடுத்தாச்சு. அந்த ஆள் இப்போ வந்துடுவாருங்க.
ஓகே அண்ணா.
கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் படகுல சவாரி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த சவாரி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கரையில இருந்து, அதாவது நம்ம karaiyaru டேமுக்கு அந்த பக்கம் இருந்தோம், அங்கேருந்து இப்போ நம்ம கரையோட மறுபக்கம் வரோம். இங்கே இருந்தா இனிமேல் நம்ம நடக்கிறதுக்கு ஆரம்பிக்க போறோம். ஸோ இது வந்து ஒரு ரொம்ப சவாலான ஒரு பயணம் தான். வாங்க பார்ப்போம். பாட்டிமா என்ன சொல்றாங்க? நல்லா இருக்காங்களா?
பாட்டியம்மா போன மாதம் போகும்போது நல்லா இருந்துச்சு.
ஆ,
இப்போ வயசாகிட்டுல, வயசாக வயசாக கொஞ்சம் துவங்கத்தான் செய்யுது.
ஆமா ஆமா, கொஞ்சம் தளர்ந்து போறாங்க.
ஆமாம், இப்படியே போயிட்டே இருக்கணும்.
ஒரு மணி நேரம் இப்படியே போயிடலாம், அதுக்கப்புறம் தான் மலை ஏறணும்.
ஆமாம், மலை ஏறணும்.
சரி சரி. எப்படி நான் இவ்வளவு வெயிட்டு தூக்கிட்டு இவ்வளோ அசால்ட்டாக நடந்து போயிட்டு இருக்கீங்க?
இப்போ தான் வெயிட்டு கம்மியாக கொண்டு வரோம்.
ஆ,
இல்லாட்டா 25 கிலோ அரிசி தலையில் இருக்கும்.
25 கிலோ அரிசி தலையில இருக்குமா?
ஆமாம்
ஆ, நீங்கள் இஞ்சிக்குழி தானேண்ணா?
ஆமாம்.
எத்தனை வருஷமா இந்த பகுதியில் இருக்கீங்க?
நாங்கள் வந்து தலைமுறையாக இங்கே தான் இருக்கோம்.
தலைமுறை தலைமுறையா?
ஆமாம்
ஒரு சின்ன அத்தியாவசிய பொருள் வாங்கணும்னாலும், ஒரு காய்கறி வாங்கணும்னாலும், ஒரு அரிசி வாங்கணும்னாலும் 6-7 மணி நேரம் நம்ம டிராவல் பண்ண வேண்டியது இருக்கு.
ஆமாம்.
ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு நம்ம இங்க மலையில இருக்கணும்?
இங்கே வந்து எந்த நோய் நொடி வந்து அண்டாது, நிம்மதியாக உட்காரலாம்.
ஆ, ஓகே.
ஆமாம்
நாங்க இங்க தான் இருப்போம், இஞ்சிக்குழியில தான் இருப்போம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது எதுக்காக?
ஆமாம். அது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் பட்டா போட்டு கொடுத்த இடம் இல்லை.
ஓகே.
அதனால் இங்கே வந்து எல்லா இதுக்குமே வசதியாக இருக்குது.
ஆ,
மழை ஏது டைம் மழை கிடைக்கும், விவசாயம் பண்ணிக்கலாம்.
ஓஹோ, விவசாயம் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
ஆனா மிருகங்கள் அச்சுறுத்தல் இருக்கும்ல அண்ணா?
இல்லை இல்லை, இது வரைக்குமே மிருகம் வந்து ஒரு இடம் இதுலையுமே பண்ணலை.
இல்லையா? யாரும் எதுவும் பண்ணதில்லை.
பண்ணுறது.
போகுமா? வாங்க போகலாம். அடுத்த 25 நிமிஷம் ரொம்ப சவாலாக இருக்க போகுது. ஒரு பெரிய ஏத்தம், பெரிய ஏத்தத்தில் அந்த மலைக்குள்ள நம்ம ஏற போகிறோம். என்ன நடந்தாலும் திடீர்னு சறுக்கி விழலாம். இந்த மரத்துடைய இதை வச்சு தான் நம்ம அடுத்த ஸ்டெப் ஏறி போக போகிறோம். வாங்க.
அண்ணே, கிட்டத்தட்ட ஒரு 3.5-4 மணி நேரம் காட்டுக்குள்ள நடந்து நடந்து ஒரு வழியா இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம்.
ஆ சொல்லுங்க. உட்காந்துருக்கோம்.
ஹெவன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சொர்க்கம்னு. இந்த இடத்த பார்க்கும்போது அந்த ஃபீல் இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு? எங்களுக்கு புதுசா பாக்குறதுனால இல்ல ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பாக்குறதுனால எங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கு.
ஆமாம், எங்களுக்கு வந்து இது சொர்க்கம் தான், இதுக்கு மேலேயும் போகணும்.
உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படியா?
ஆமாம், இது வந்து நாங்கள் எப்பவும் வந்துட்டு போகிற இடமா தான் இருக்குது. அங்கே podhigai malai பக்கத்துக்கு போனோம்னா அது நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போவோம். அங்கே இதை விட ஒரு அமைதியான இடம். ஏன்னா அகஸ்தியர் வந்து அங்கே தான் இருக்கிறது. அதனால் அங்கே வந்து அவர் அகஸ்தியர் வந்து தியானத்தில் இருக்கிறதுனால அங்கே போய் ரொம்ப அமைதியாக, எவ்வளவு அமைதியாக இருக்கிறோமோ அமைதியாக தான் இருக்கும்.
அந்த இடமே அமைதியா இருக்கு.
ஆமாம், அங்கே போனாலே நமக்கு ஒரு தனி சொர்க்கத்துக்குள்ளே போன மாதிரி தான் இருக்கும். அவ்வளவு அமைதியாக இந்த தண்ணியினுடைய நீரோட்டம் மட்டும்தான், பிற குருவிகளுடைய ஓசை மட்டும்தான் கேட்கும், வேறு எந்த சத்தமும் கேட்காது. அதனால் மனசுக்கு வந்து ரொம்ப அமைதியாகவே இருக்கும். இப்படி ஒரு வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றும். மூலிகையினுடைய உற்பத்தி அந்த மூலிகை காற்று முதல் நமக்கு சுவாசிக்கிறதே மூலிகை காற்று தான்.
அங்கதான். ஓ, podhigai malaiயில தான் தென்றலே உருவாகுதுன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால் காற்றினுடைய பிறப்பிடம் அங்கே இருக்கும்போது நமக்கு முதல் சுவாசிக்கிறது நம்ம தானே சுவாசிக்கிறோம். அப்படிங்கும்போது அது நமக்கு வந்து இன்னும் அதிகமான ஒரு புத்துணர்வை கொடுக்கும், ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். ஏன்னா தண்ணியும் நல்ல சுத்தமான தண்ணி. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் இயற்கையான சாப்பாடாக இருந்ததுன்னா இதை விட இந்த பாட்டியம்மா 100 வயசுனா நம்ம அதையும் தாண்டி வாழ்றக்கூடிய இது இருக்குது.
பாட்டியம்மா வந்து 100 வயசு தாண்டிலாம் வாழ்றாங்களாம்.
ஆமாம் ஆமாம். அந்த காலத்திலே இங்கே இருக்கிறதுனால அவங்க அந்த காற்று, அந்த தண்ணி, அந்த இயற்கை சாப்பாடு அப்படி சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து எந்த ஒரு நோய் எதிர்க்கக்கூடிய சக்தி அவங்ககிட்ட இருக்குது. அதனால அவங்களுக்கு வந்து சீக்கிரத்தில் நோயும் வராது.
கிட்டத்தட்ட ஆபத்தான ஒரு பயணத்தை, சவாலான ஒரு பயணத்தை தாண்டி இந்த வேலையை உயிர்ப்போட நேசிச்சு செஞ்சுட்டு இருக்கீங்க.
இந்த பாட்டியம்மாவுக்கு மணியாற்று கொண்டு வரேன் அப்படின்னா அதை கொண்டு போய் கண்டிப்பாக பாட்டியம்மாவுக்கு கொடுத்தே தீரணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு உள் மனசு வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் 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 அப்படிங்கும்போது நம்ம வந்து மனப்பூர்வமாக கொண்டு வந்து கொடுக்குறோம். இதில் வந்து ஒரு சந்தோஷம். மாதத்துக்கு ஒரு தடவை வர்றோம், நம்ம இங்கே மக்கள் இருக்கிற மக்களையும் பார்த்துக்கலாம், நம்ம இங்கே உள்ள இயற்கை காற்றையும் சுவாசிக்கலாம், காடுகளையும் இயற்கை காடுகளையும் பார்த்துக்கலாம். நல்ல ஐஸான தண்ணி, நல்ல ஒரு நிம்மதியாக ஒரு குளியல் போட்டு சாப்பிட்டுட்டு போனோம்னா நமக்கு அதனுடைய ஆரோக்கியம் வேறு, நம்ம அங்கே கீழே இருக்கிற ஆரோக்கியம் அது வேற.
இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கு. குட்டியம்மா பாட்டியையும் பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம நேரம் ரொம்ப குறைவா இருக்கு அப்படிங்கறதால நம்ம அப்படியே பாட்டியம்மா பார்க்க போயிருவோமா?
குறைவாக இருக்கிறதுனால நம்ம பாட்டியம்மா பார்த்து.
சரி, ஓகே.
இவ்வளவு தூரம் நடக்க விட்டு, மலையேற விட்டு, ஆற்றுல நீந்த விட்டு, அப்பா ஆனால் வேற லெவல் ஃபீலு.
ஆமாம். ஆ ஆ
இப்போ அந்த கிராமத்துக்குள்ளே வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
இஞ்சிக்குழி கிராமம்.
ஆமாம், வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பாட்டிமா உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஒவ்வொரு மாதமும் தெரிஞ்சிடும் அவங்களுக்கு.
ஆ கண்டிப்பாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கணும், எப்போ வருவோம்.
ம். ஆஹா, உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாட்டிமா?
பயறு
எப்படி இருக்கீங்க? ஆள் ரொம்ப மெலிஞ்சிட்டாங்களே.
ஆள் ரொம்ப மெலிச்சிட்டாங்க.
ஆச்சி எப்படி இருக்கிய?
ம். இருக்கு.
ஏன் என்னாச்சு, குரலே வர மாட்டேங்கு?
இல்லை, நடக்க முடியல.
சோம் இல்லையா?
ஆமாம், காய்ச்சல் இல்லை, காய்ச்சல் எல்லாம் இருக்கு.
என்னாச்சு? காய்ச்சலா? மழை பெய்யுதோ இங்க?
ஆமாம்.
ஆளு ஆள் போன வாட்டிக்கு இப்ப ரொம்ப மெலிஞ்சிட்டியல.
ஆமாம், நீங்கள் போன வாரம் முன்னாடி வந்துவா தெரியும், கண்ணுக்கு தெரியாது, சொல்லியா தெரியும்.
ஆ, என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? இது என்னது இது?
பயறு.
பயிறு.
ம்.
பயிறு நீங்க உடச்சி போட்டுட்டு இருக்கீங்களோ?
ஆமாம்.
என்ன அது வாரியில் படி பின்னிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ம்.
துட்டு வந்துருச்சா?
ஆ, வந்துச்சு. அது கிடைக்க போனால் தான் செலவு இல்லைங்க.
ஆ ஆ.
செலவு பண்ணதுக்கு ஆள் இருக்கா?
செலவுக்கு யார்கிட்ட கொடுப்பிய?
இந்த மகன் வந்து போகுதில்ல.
வந்து வாங்கிட்டு போவாரோ?
ஆமாம்.
ஆ, என்ன வாங்கிட்டு வருவாரு?
நான் சொல்லி விட்றேன், வாங்கிட்டு வரேன்.
என்னது வாங்கணும் உங்களுக்கு? என்ன வாங்கிட்டு வருவீங்க?
சீனி, தேயிலை, சீனி தான் முக்கியமாக வேணும்.
சீனி.
ம்.
ஆ ஆ.
அரிசி, இது
தண்ணி நிறைய வர்ற மாதிரி இருக்கா ஆத்துல?
தண்ணி இன்னைக்கு வரல, முந்த நாள் வந்தது தண்ணி நிறைய.
ஆ, நிறைய வந்துச்சோ?
ஆ.
நீங்க இங்கே தான் இருக்கீங்களா, வெளில வெளியே எங்கேயும் போயிட்டு வரீங்களா?
இல்லை, நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம்.
நடக்கலாம் முடியுதா?
நடக்க ஒன்றும் முடியாது.
நடக்க முடியல.
ம்.
ஆ, நல்ல சுறுசுறுப்பா ஓடிக்கிட்டு இருந்தீல.
அது அந்த காலத்தில் ஓடிட்டு நடந்தோம். இப்போ என்ன நடக்கவே முடியாது.
சரி, ஏன் கீழே வர மாட்டேங்க?
கீழே போகிறதுக்கு நடக்க முடியணும் இல்லை,
யாராவது கூட்டு போனா
கூட்டிட்டு போனாலும் நடக்கணும்ல.
அங்க வந்தா இருக்க முடியாதோ?
எங்களுக்கு இங்கே தான் எல்லாம் இருக்கிறது.
இங்கதான் லாய்க்கு.
ஆமாம், எல்லாத்துக்கும் சௌகரியம் இருக்குல்ல.
என்ன சௌரியம் இங்க இருக்கு?
இங்கே எல்லாம் சௌகரியம் இருக்குது.
ம். பொங்கி ஆக்கி சாப்பிடணும் முடியுதா உங்களால? பொங்கி ஆக்கி சாப்பிட முடியுதா?
நான் தான் போகணும்.
ஆ.
இல்லை, யார் பொங்கி தரும்?
யாரும் வந்து பொங்கி தர்றது இல்ல.
நான் தான் பொங்கணும்.
அதான் கவர்மெண்ட் மாசம் மாசம் 1000 ரூபா தருது இல்ல, அதை வச்சு சாப்பிட வேண்டியதானே?
ம், தருது. அதை வச்சு தான் சாப்பாடு வைப்போம்.
ஆ
இல்லை என்ன கிடச்சி எனக்கு
ஆ
அந்த துட்டை வச்சு தான் எல்லாம்.
1000 ரூபா போதுமா உங்களுக்கு மாசம்?
ம்,
1000 ரூபா போதுமா மாசம்?
அது அவங்க மனசறிஞ்சு தாரது வாங்கணும். என்ன கேட்க முடியுமா?
ஆ
பெரிய கலையத்தில் இருக்கு போட்டு வந்து நேரடியாக பார்த்து அவர் தான் தந்த பைசா.
ஆ தந்தாரு.
ம், ஆமாம்.
கலெக்டர் கொடுத்தாரு. கலெக்டர் அப்புறம் வந்து பார்த்தாரா?
அப்புறம் வரல, அங்கே மாறி போயாச்சு.
வரல. உங்களுக்கு பார்க்கணும் போல இருக்கா அவரை?
ஆமாம், இல்லை ஐயா பார்க்கணும், இது இல்லை பார்க்கறதுக்கு நடக்கவும் முடியாது. வண்டி வேணும்னா வண்டிக்கு தான் போகணும். வண்டியில் போகணும், வண்டியில் வரணும். அன்னைக்கு அவங்க மாறி போகும்போது சொல்லி விட்டு.
அந்த கலெக்டர் பேர் தெரியுமா உங்களுக்கு?
ம், சரி.
விஷ்ணுவா?
ம், தேடி வராது.
விஷ்ணு தான் ஞாபகம் இருக்கோ?
ம், இருக்கு.
அவர் பார்க்கணும்னு ஆசையா இருக்கா?
ஆமாம், ஆசை இருக்கு, பார்க்கணுமே.
நான் கூட்டு போவா?
ம், வண்டியில் தான் போகணும், வண்டியில் தான் வரணும். இங்கேருந்து அங்கே karaiyaru வரை திறக்கணுமில்ல.
நடக்க முடியல. பேரன் பேத்தெல்லாம் எங்க?
அங்கே கீழே பருவத்தில் பாடி இங்கே பாடி அப்படியே கிடப்பாங்க.
சரி ஆச்சி, காட்டுக்குள்ள தனியா இருக்கீல, மிருகங்க ஏதாவது வந்துச்சா என்ன பண்ண?
ம் ம், மிருகங்கள் வீட்டு பக்கத்துக்கு வராது.
வராது.
ம், வேறக்கும் வரலை.
நீங்க எப்போ இங்க வந்தீங்க காட்டுக்கு?
நாங்களா வெள்ளைக்காரர் இருக்க காலத்திலே இங்கே தான் இருக்கோம்.
வெள்ளைக்காரன் காலத்துல இருந்து.
ம்,
கல்யாணம் முடிஞ்சதெல்லாம் இங்கே தான்.
ஆமாம். நாங்கள் பிறந்ததே இங்கே தான், வளர்ந்ததும் இங்கே தான், கல்யாணம் முடிஞ்சதும் இங்கே தான்.
உங்க வீட்டுக்காரர் பேர் தெரியுமா?
ம், நாங்கள் சொல்ல பேர் தெரியும், சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டீங்களா?
ஆமாம், அவங்கள பேர் சொல்லாது.
ஏன் ஆச்சு?
ஆ,
இப்ப சொல்லுங்க, என்ன பேரு சொல்லுங்க, எனக்கு தெரியாதுல்ல.
சின்னப்பை, சின்னப்பங்காணி.
ஆ? சின்னப்பங்காணி.
ஆமாம்
அப்பா ஒரு வழியா சொல்லிட்டீங்க பேரை.
ஆமாம். நாங்கள் இல்லை, வெக்கம் இல்லை, நாங்கள் சொல்ல மாட்டோம்.
வெக்கமா? சொல்ல மாட்டீங்களோ?
ம் ம், ஆம்பளை பேர் சொல்லாது.
ஏன் ஆம்பளை பேர் சொல்லக்கூடாதோ?
ஆமாம்.
இத்தனை வயசுக்கு அப்புறம் சொல்லலாம்ல.
ம், எப்போ இன்னும் இல்லாமல் இறந்தாச்சுல்ல, இன்னும் சொல்லலை.
ஆள் எப்படி இருப்பாரு?
ம், ஆள் கொஞ்சம் இதாக இருக்கு, கொஞ்சம் கருப்பு, அவ்வளோதான். ம், ஆமாம்.
உங்களுக்கு பிடிக்குமா அவரை?
கொஞ்சம் பிடிச்சமையாக அவர் இந்த சாவு தள்ளுக்கு அவர் என்ன வளர்ச்சி பார்த்தோம்.
ஆ. தாத்தா எப்படி?
நம்மளை மாதிரி தான் இருந்தோம். ம், ஆள்.
பழகுறதுக்கு நல்ல மனுஷரா?
ம், ஆமாம், மனுஷன் நல்ல மனுஷன்.
ஆ.
அவர் ஏதோ நம்மளுக்கு.
என்ன வேலை பார்த்த அப்படி தாத்தா?
இந்த காலம் இந்த தோட்ட வேலை தான்.
எத்தனை பசங்க?
ரெண்டு தான்.
ரெண்டு.
ஆமாம், ஒன்று கேரளம் பார்க்கறதுக்கு போயிருக்கு, வரல.
எங்க போயிருக்காங்க?
கேரளா.
கேரளாக்கா?
ஆமாம்.
இன்னொரு பையன்?
அதுதான்.
ரெண்டு பசங்க.
ரெண்டு ரெண்டு பையன், பொம்பளை ஒரு பிள்ளை இருக்கு.
பொம்பளை பிள்ளைங்க இல்லையா? அவங்க எங்க இருக்காங்க?
அவங்க கீழே பள்ளிக்கூடத்தில் இருக்காங்கல்ல.
கீழே இருக்காங்களோ?
ம்.
எல்லாரும் வராங்களா? பேரம்பத்திலாம் பார்க்க வராங்களா?
அது வந்து பார்த்துட்டு போகும்.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
இதுல அரிசி இருக்கு.
ம்.
இதுல அரிசி, பருப்பு, சீனி கட்டியில.
ஆ. ஆ. ஓ, இது நல்லா இருக்கட்டும்.
ஆ,
நல்லா இருக்கணும். ம், சீனி இல்லாமல் தான் சங்கடம்.
சேலை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிச்சு. ஆ.
பிடிச்சிட்டா? உடுத்துவேலா?
ஆ.
மழையெல்லாம் அடிக்க எப்படி சமாளிக்கீங்களா?
ம். மழை அடிக்காம சும்மா ஒரு நாள் வீட்டில் உள்ள இருக்கும். மழை தோறும்போது வெளியே வெளியே இறங்கி நடக்கும்.
வேலையெல்லாம் நீங்களே பார்த்துருக்கீங்களா?
ம். இல்லை, கலெக்டரை பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்குது. அவர் தான் நமக்கு இந்த மாதிரி உதவி
ஆ.
செஞ்சுட்டு போனேன்.
கலெக்டரை பார்க்க ஆசையா இருக்கு.
ஆமாம்.
ஆ.
இங்கே இருந்தோம்னா போய் வண்டியில் வண்டியில் போய் பார்க்கலாம்.
ஆ.
அவர் எங்கே இருக்கு?
அவங்க மெட்ராஸ்ல இருக்காங்க.
ம்.
வந்தா வந்து பார்ப்பாங்க.
ம். இது மாதிரி ஒன்றும் இல்லாமல் பார்த்து கிடந்தோம். அவர் நேரடியாக வந்து பார்த்து நான் உள்ளதை சொல்லிட்டேன். நான் சுகம் இல்லாமல் படுத்து ரேஷன்காரரெல்லாம் நாசமாக்கிட்டு அவங்க கேரளா ரேஷன்காரன் போய் இல்லைன்னு அப்புறம் போய் சொல்லிட்டு போனேன். அவங்க வேண்டாம் நான் ஆச்சு சொல்லிட்டு போனேன். மறு வாரத்தில் அப்புறம் நான் அனுப்பிவிட்டேன். ரொம்ப கஷ்டப்படுறோம் நான், எனக்கு யாரும் இல்லை வச்சு போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லிச்சு, எனக்கு ஒன்றுமே வேண்டாம், நான் அனுப்புவேன். அதை மாதிரி மறுநாள் அனுப்பிவிட்டேன். அதிலிருந்து இந்த இடம் வந்து இருக்கு. நல்லா இருக்கணும் அது.
நிச்சயமா. ஆனா உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து உதவி செஞ்சுட்டு போனாரு.
ஆமாம்.
இன்னமும் அவர் நினைச்சிட்டு இருக்கீங்க பாருங்க.
ம்.
அதெல்லாம் அவர் உண்மையிலேயே நீங்க சொன்ன மாதிரி நல்லா இருப்பாரு.
நல்லா இருக்கணும் அது. இந்த புண்ணியம் செஞ்சதுனால நல்லா இருக்கணும். அவ்வளவு நாளும் நான் பட்ட கஷ்டம் எனக்கு வந்துது.
சரி சரி, நாங்க கிளம்பட்டுமா?
ஆ சரி.
நேரம் ஆயிட்டு மழை வருது.
ஆ போங்க.
மழை வர்றதுக்குள்ள திரும்ப 4 மணி நேரம் நடக்கணும்.
ஆ இருக்கட்டும். ஆ ஆமாம். ம்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ம். நல்லா இருக்கும். இல்லை, இனிமேல் நீங்கள் வரும்போது நான் இருக்கோ இல்லையோ, செத்து போனோ இருக்குது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க இருப்பீங்க இன்னும்.
ம்.
வயசு என்ன ஆகுது ஆச்சிக்கு?
ம்.
வயசு என்ன ஆகுது ஆச்சிக்கு?
வயசு எங்கே ஆளுகளுக்கு வயசு கூட்டதில்லை.
தெரியாது.
ம், தெரியாது.
100 வயசு தாண்டி இருக்குமா?
தாண்டி இருக்கும்.
இன்னும் இங்க பாருங்க, இன்னும் 20-30 வருஷம் இருப்பீங்க.
ம். இருந்தால் நல்லது, போனால் போனது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சரியா?
ஆ.
இருக்க வர சந்தோஷமா இருப்போம்.
ஆமாம்.
ம்.
சரி, போயிட்டு வரேன் ஆச்சி.
சரி, போயிட்டு வா.
உடம்பு பார்த்துக்கோங்க.
ம்.